மீன்மா, வயிற்று மேலே படுத்திருக்க ஏன் என்னாச்சு? சொரிஞ்சு விடணுமா? ஆஹா, தேய்ச்சி விடணுமா? ஆமாங்கிறாங்க. ஒவ்வொரு பேச்சுக்கும் எதிர் பேச்சு. எதிர்த்து பேசலாமா மீன்மா? எதிர்த்து எதிர்த்து பேசலாமா? ஆ, பேசு, இப்போ பேசு. ஒவ்வொரு பேச்சுக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசலாமா? பேசக்கூடாதுல்ல? பேசலாமா? ஆ, சொகுசாக படுத்திருக்கே நீயே. பாருங்க, வயிற்று மேலே படுத்திருக்கிறது, வயிற்று மேலே படுத்திருக்காங்க. அவ்வளோ சொகுசு. ஆ, வால் பாருங்க, பார்த்தீங்களா வால் எப்படி ஆடுதுன்னு? அவ்வளோ ஜாலியாக படுத்திருக்காங்க மீன் குட்டியை. மீனுக்குட்டியே, என்னங்கம்மா கேட்கணும் கூப்பிட்டா? என்னங்கம்மா சொல்லு. தூக்கம் வேற வந்துருச்சுங்க. என்னங்கம்மா மீனுமா?
அம்மா, ஒரு நிமிஷம் இருங்களேம்மா.